நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பாடத்தை நீங்கள் சரியாக கவனித்து நீங்கள் பலன் பெற முடியும். சரிங்களா? இன்னைக்கு தலைப்பு என்னன்னு நம்ம அந்த போர்டுக்கு வந்துருவாங்க. அதாவது இப்போ நம்ம ஜாதகத்தில் தசை, புத்தி, அந்தரம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை வந்து போட்டோன்னே நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் கைரேகையில் கையை பார்த்து கை ரேகையில், அதாவது தலைப்பு கை ரேகையில் நடப்பு தசை புத்தியை காண்பது எப்படி? கை ரேகையில் நடப்பு தசை புத்தியை காண்பது எப்படி? இதுதான் தலைப்பு சார். அதாவது நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் நேரம் அந்த இதை போட்டு ஆப்பில் போட்டோன்னே அப்படி கரெக்டாக நடப்பு தசை என்ன, புத்தி என்ன, அந்தரம் என்னன்னு நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நம்ம கைரேகையில் பொறுத்தவரையிலும் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது புரிகிறவங்க பாருங்க, புரியாதவங்க திரும்ப திரும்ப 2-3 தரம் பாருங்க. நம்ம காணொலியை எதுன்னா சொல்லப்போனால் ஜோதிடத்தை எளிமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய காணொலியை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி கரெக்டாக பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஒரு சில நேரம் நான் வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி தெரியும், ஆனால் அட்வைஸ் பண்ணுறதில்ல. அட்வைஸ் பண்ணுறது என்னுடைய நோக்கம் அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதாவது ரொம்ப ஓவராக பேசுகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மை ஆளக்கூடிய கிரகங்களுடைய நிலை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ என்னை ஆளக்கூடிய கிரகம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பேசுவேன். சரிங்களா? இப்போ எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன இந்த பிரபஞ்சத்துக்கு சொல்லணுங்கிற ஒரு சக்தி அந்த பிரபஞ்சம் அந்த சக்தியை கொடுத்து இருக்கிறதோ அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் வருத்தமே பட வேணாம். கற்றுக்கணுங்கிறவங்க அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம தலைப்புக்கு வந்துடுவோம். கை ரேகையில் நடப்பு தசை புத்தி காண்பது எப்படி? ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதை வந்து அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று மேடு, 2 ரேகையினுடைய நிறம், இன்னொன்று வளரும் ரேகை. இதை 3 வச்சு தான் சார் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் நம்ம வந்துடுவோம் போர்டுக்கு. இப்போ நம்ம கையை பார்க்குறோம் சார். ஒரு கையை பார்த்தோம்னா 2 கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். 2 கையும் பார்க்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது ஆணா பெண்ணா 2 பேருக்கும் ஒரே பலன் தான் வரும். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அது ஆண் பெண் அப்படிங்கிறத வச்சு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். சரிங்களா? இப்போ நம்ம கைரேகையை பொறுத்தவரையிலும் முதல்ல எடுத்தோம்னா மேடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். எந்த மேடு உயர்வா இருக்கு, ஆட்சியா இருக்கா, உச்சமா இருக்கா? அதாவது ரொம்ப உயர்வா இருந்ததுன்னா உச்சபட்சமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். லைட்டா நல்லபடியா உயர்வா இருக்கு அப்படின்னா ஆட்சியா இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கையில எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட குணம் லாஸ்ட் வரைக்கும் வேலை செய்யும். அந்த மேட்டோட குணம் லாஸ்ட் வரைக்கும் வேலை செய்யும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு நம்ம கையில சுக்கிர மேடு தான் நிறைய பேருக்கு உயர்வா இருக்கும். அதையே நம்ம சொல்லிடுவோம். சுக்கிரமேடு உயர்வா இருக்கு சார். இந்த மேடு, இந்த பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கிரமேடு. இந்த மேடு உயர்வா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில எல்லாத்து மேலையும் A to Z ஆசை இருக்கும் சார். ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஆசை எல்லாத்துக்கும் ஆசைப்படுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுவே அளவுக்கு அதிகமாக உயர்வா இருக்கு, நல்ல உயர்வா இருந்து இங்க வந்து நிறைய ரேகைகளும் வளைகுறி மாதிரி ரேகைகளும் இருந்ததுன்னா அதாவது ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. லாஸ்ட் வரைக்கும் ஆசை இருக்கும். இன்னும் சொல்ல போனா எதிர்பாலினத்தின் மேல் தீராத மோகம் இருக்கும், ஆசை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு நிறைய பேர் நம்ம காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். இப்போ சுக்கிரமேடு உயர்வா இருக்கு. சுக்கிரமேடு உயர்வா இருந்து நல்லா இதாக இருந்ததுன்னா வாழ்க்கையில ஆசை நிறைய இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரேகையினுடைய நிறம், இப்போ இந்த ரேகையில ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இந்த அஞ்சு தான் மிக மிக முக்கியம். மிச்சப்படி சின்ன சின்ன ரேகைகள்லாம் வரும். அது இப்போ நான் சொல்றேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வர காணொலியில் நம்ம போடலாம். சரிங்களா? இப்போ நம்மளுடைய ரேகைகளில் எந்த ரேகை இப்போ என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்கிறது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மேடு எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேடு பளபளப்பா இருக்கும். அது எல்லார் கையிலையும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த டெய்லி கஷ்டப்பட்டு கையால் உழைக்கக்கூடியவங்களுக்கு அந்த மேடு தெரியாது, எந்த மேடு பளபளப்பா இருக்குன்னு தெரியாது. ஒரு சில பேருக்கு நல்லா ஈஸியாக தெரியும். அவங்க உழைப்பு கை மூலமாக குறைவாக உழைக்கக்கூடியவர்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ சுக்கிரமேடு நல்லா பளபளப்பா இருக்கு. அப்போ சுக்கிரன் உங்களுக்கு இப்போ சுக்கிர தசை நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த ரேகைகள்லயே ஏதாவது ஒரு ரேகை லைட்டா சிவப்பு கலரா ஓடும். மிச்ச ரேகையெல்லாம் கொஞ்சம் கருமை கலந்துருக்கும். இந்த ரேகை மட்டும் இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப எல்லா ரேகையும் கருமை கலந்துருக்கு, விதி ரேகை மட்டும் லைட்டா சிகப்பா ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க தொடங்குகிறது. அப்ப சுக்கிர தசையில சனி புத்தி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர தசையில சனி புத்தி நடக்குது. இதே மாதிரிதான் ஒண்ணு ஒன்னா கால்குலேஷன் பண்ணும். அது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு அடுத்தடுத்த வர காணொலியில உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? இப்ப சுக்கிரன் நல்லா இருக்காரு, சுக்கிரன் பளபளப்பா இருக்கு, சுக்கிரன் வீடு, அப்ப சுக்கிர தசை நடக்குது. இப்ப இந்த விதி ரேகை இருக்குல்ல, விதி ரேகை நல்லா ரத்தமும் இதுவும் கலந்து டிஃப்ரெண்டான கலர் வந்து ரேகையினுடைய நிறம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது மித்த ரேகை வேறு மாதிரி இருக்கும், இந்த ரேகை ஒரு மாதிரியா இருக்கும். அந்த நிறத்தை வைத்து இந்த சுக்கிரமேடு என்ன தசை, சுக்கிர தசை, சனி புத்தி அந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வளர்ற ரேகை. ஒரு சில ரேகை அப்படியே மயிர்கால் மாதிரி இப்போ ஒரு புத்தி ரேகை வருது சார். இந்த புத்தி ரேகையில இப்போ இது வரைக்கும் வருதுன்னு வச்சுப்போம் எடுத்துக்காட்டுக்கு. இதுல அப்படியே லைட்டா இப்படி லைட்டா இப்படி வளரும், அது அப்படி இல்லைன்னா இப்படி வளரும், ஏதாவது ஒரு பக்கம் வளரும். அப்ப எந்த ரேகை வளர்கிறது, இந்த ரேகை வளருதா, இந்த விதி ரேகை வளருதா, இறுதி ரேகை வளருதா, சூரிய ரேகை வளருதா, அந்த வளரக்கூடிய தன்மை லைட்டா வளரும். அப்படி வளர்ந்துச்சுன்னா அந்த அந்தரம் நடந்து கொண்டு இருக்கிறது தற்பொழுது. சுக்கிர தசை, சனி புத்தி, இப்போ செவ்வாய் அந்தரம்னு வச்சுக்கோம். செவ்வாய் மேட்டில் தான் அந்த ரேகை வந்து புத்தி ரேகை செவ்வாய் மேட்டில் தான் வளருது. அப்படிங்கும்போது எந்த மேட்டில் ரேகை வளர்கிறதோ அந்த அந்தரம்னு வச்சுக்கணும். இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். திரும்ப புரியலன்னா திரும்ப ஒரு தரம் பாருங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். இது ரொம்ப அக்யூரேட்டான விஷயம். இனிமேல் போகிறதெல்லாம் கொஞ்சம் அக்யூரேட்டாக தொடர்ந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். சுக்கிர தசை சனி, அதாவது சுக்கிர தசை சனி புத்தி செவ்வாய் அந்தரம் இந்த மாதிரி நடக்குதான்னு பாருங்க, நடக்கும். அப்படி இல்லை அதையே விட்டுருங்க. இது வந்து இப்ப என்ன ரன்னிங்ல இருக்கு, எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட குணம் நடைபெறும். ஒண்ணு. ரெண்டாவது, எந்த ரேகை நீ இப்போ நடந்துகிட்டு இருக்கு, எந்த ரேகை ரன்னிங்ல இருக்கோ அதுதான் வேலை செய்யும். இப்போ சனி ரேகை, அதாவது விதி ரேகை வேலை செய்யுதுன்னா உங்களுக்கு பணம் நிறைய வந்துகிட்டு இருக்கு சார், வருமானம் வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி புத்தி ரேகையில வளருது, உங்க புத்தியை கொண்டு வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க புத்தியை கொண்டு பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப சுக்கிரன்னா ஆசை, எல்லாத்து மேல A to Z ஆசைப்பட்டதை எல்லாம் அடையக்கூடிய ஒரு நேரம் வந்து விட்டது. ஆசைப்பட்டதை அடையக்கூடியது புத்தியினால். இப்ப நம்ம பணம் வரும், வருமானம் வேலை மூலமா உங்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, இல்ல தொழில் மூலமா பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை ஒவ்வொருடைய கையிலையும் மாறுபடும். நல்லா புரிஞ்சுங்க, நான் சொல்றது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு குரு மேடு நல்லா பளபளப்பா இருக்கு சார், குரு மேடு நல்லா இருக்குன்னா அப்ப குரு தசை நடக்கிறது. சுக்கிரன் வந்து சுக்கிரன் மேட்டுக்கு ஒரு ரேகை வருது, சுக்கிரன் மேட்டுல இருந்து குரு மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, இப்படி இருந்து ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, இப்படி இருந்து ஒரு ரேகை போகுது. அப்ப குரு தசை சுக்கிர வந்து சுக்கிர புத்தி, அது ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கலான விஷயம் தான். திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கையை பார்க்கணும் முதல்ல, எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த தசை உங்களுக்கு பளபளப்பா இருக்கிற மேட்டினுடைய தசை நடக்கிறது. அதுக்கப்புறம் என்ன புத்தி நடக்கிறது, எந்த ரேகை வளரும். ஒரு சில ரேகை திடீர்னு வளரும், ஒரு சில ரேகை வந்து சின்ன ரேகையா இருந்தா கூட ஒரு சின்னூண்டு ரேகை இப்படி வருது சார், இப்படி வந்ததுன்னா உங்களுக்கு நல்லா அது பளபளப்பா இருக்கு. அப்ப சந்திர தசை, சந்திர புத்தி, சந்திர அந்தரம் இது மாதிரி நடக்கும். அந்த காலத்துல நீங்க வெளிநாடு, வெளியூர், வெளி தேசம் சென்று நல்ல வாழ்க்கையில செட்டில் ஆக போறீங்க அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. உங்க கையை பாருங்கள், என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்கிறதுங்கிறதுக்கு மேடுகளை பார்க்கணும், என்ன மேடு உயர்வா இருக்கு அப்படின்னு பார்க்கணும், கையினுடைய அந்த ரேகையினுடைய நிறத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் வளரும் ரேகை, எந்த ரேகை வளர்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை மூணையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். உங்க கையை பாருங்கள். கையை பார்த்தவுடன் எந்த மேடு உயர்வா இருக்கு, எந்த மேடு பளபளப்பா இருக்குன்னு பாருங்க. ஒரு சில மேடு அந்த மேட்டை விட்டு தள்ளி இருக்கும். இப்போ குருமேடு சனி மேட்டு பக்கம் தள்ளி இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்கு. இப்போ நான் சொல்றதை மட்டும் பார்த்துங்க. எந்த மேடு பளபளப்பா இருக்கோ அந்த மேட்டோட தசை, அந்த மேட்டோட எண்ணம் செயலாகிறது அப்படின்னு அர்த்தம். அது ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அந்த ரேகை இருக்கு இல்லையா, அந்த ரேகை தான் உங்களுக்கு செயலாக்கம், செயல்படுகிறது அப்படின்னு அர்த்தம். வளரக்கூடிய ரேகைகள் தான் உங்களுக்கு பலனை இப்போது தற்காலிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை மூணையும் பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது ஈஸியாக யாரோடைய உதவியுமே இல்லாமல் நீங்களே உங்கள் கையை பார்த்து இப்போ என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்கிறது என்பதை உங்களுடைய ஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் கையையும் பார்க்கலாம். பார்த்துட்டு கரெக்டாக கண்டுபிடிங்க, கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு அதாவது நல்ல ஒரு திறமையான, அதாவது நம்ம காணொலியை அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அப்படி உங்களுக்கு தெரியலைன்னு வச்சுங்க, அந்த தசை புத்தியை கூட விட்டுருங்க. விட்டுட்டு என்ன மேடு உயர்வா இருக்கோ அந்த எண்ணம், அந்த இது வந்து அந்த ஆசை இருக்கும் மனசுல அப்படின்னு வச்சுங்க. எந்த ரேகை நல்லா பளபளப்பா இருக்குதோ அந்த ரேகை தான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கணும். வளரக்கூடிய ரேகை உங்களுக்கு இப்போதைக்கு என்ன கொடுக்க போகிறது என்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ சந்திரமேட்டில் ஒரு ரேகை உற்பத்தி ஆகுது அப்படின்னா, வளர்ந்துருக்குதுன்னா நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று பொருளிட்ட போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். குருவும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டிருக்குன்னா நல்ல வேலை, நல்ல தொழில் மூலமா உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். இப்போ சனி ரேகை, விதி ரேகை நல்லா சந்திர நல்ல ரேகையும் நல்லா இருக்கு, வளர்ந்துருக்குது அப்படின்னா உங்களுக்கு வருமானம் தொழில் மூலமாக, வேலை மூலமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.